மாயக்கூத்து சின்ன படம் தான், பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
சோஷியல் காசை நீட் எக்ஸாம் எழுத முடியாமல் எப்படி கஷ்டப்படுறாங்கங்கிறது.
இந்த மாயன் கூத்து பார்த்துட்டு வரேன் சார். படம் ரொம்ப அருமையா இருக்கு. நிச்சயமா எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம்.
ஒரு புது டைரக்டருங்கிற மாதிரி ஒரு இது வந்து ஃபீலே வரல. ரொம்ப ப்ரொஃபஷனலாக நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கு சார். சோஷியல் காசை நீட் எக்ஸாம் எழுத முடியாமல் எப்படி கஷ்டப்படுறாங்கங்கிறது ஒரு ஸ்டோரி லைனு. இன்னொன்று வந்து ஒரு ரவுடியோட ஸ்டோரி லைன். இன்னொன்று வந்து ஒரு மெய்டு, அவங்க நேர்மையாக இருந்தாலும் அவங்க எப்படி வந்து அவங்கள சந்தேகப்பட்டு அவங்களோட லைஃப் எப்படி ரொம்ப ஒரு ட்ராஜடியாக மாறுது, அதுக்கப்புறம் அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்கங்கிறது. அப்புறம் ரைட்டரோட மனசாட்சியாக அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்து அதை ஒரு பாசிட்டிவ் எண்டிங்காக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு சார்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு சார். நல்லா சிறப்பாக இருக்கு. நல்லா கதை வசனம், நல்ல டைரக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப குறைவான பட்ஜெட்ல நல்லா பண்ணியிருக்காங்க. All the best.
இந்த மாயன் கூத்து பார்த்துட்டு வரேன் சார். படம் ரொம்ப அருமையா இருக்கு. நிச்சயமா எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படமா இருக்கு. சோசியல் மெசேஜ் இருக்கு. ஆல்சோ இந்த ரைட்டர்ஸ்க்கான படம், எழுத்தாளர்கள் பார்க்க வேண்டிய ஒரு படமா இருக்கு. இந்த கேரக்டர்ஸ் அப்படி இப்படின்னு விடாம ஒரு முடிவா கொடுங்க அப்படின்னு ஒரு நியாயத்துக்கு போராடுற மாதிரி இருக்கு. கண்டிப்பா எல்லாருமே பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
படம் வந்து எப்படி இருக்குன்னா வந்து இந்த கதை வந்து மத்தவங்களுக்கு புரியாது. வெறும் லோ பட்ஜெட்ல எடுத்திருக்காங்க போல. நல்லா ஸ்கிரீன் பிளே நல்லா தான் இருக்கு. ஆனா எப்படின்னா அந்த இயக்குனரோட உள்ள இருக்க
படம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா எடுத்திருக்காங்க. ஒரு புது டைரக்டருங்கிற மாதிரி ஒரு இது வந்து ஃபீலே வரல. ரொம்ப ப்ரொஃபஷனலாக நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிரிப்பிங்காக இருந்தது. சேட் எண்டிங்லேயே போயிட்டு இருந்தது. ரொம்ப ரியலிஸ்டிக்காக நடக்கிற ஸ்டோரிஸ் எல்லாம் சொன்ன மாதிரி இருந்துச்சு. கடைசியில் ஆடியன்ஸுக்கு வேணும் மாதிரி ஒரு ஹாப்பி எண்டிங். ரைட்டர் தான் ஒரு நல்ல கேரக்டர், ஒரு ஃபீல் கொடுத்தாரு. நம்மளே அந்த கேரக்டர் அப்படியே நம்மளே அந்த கேரக்டரையே ஃபீல் பண்ற மாதிரி இது கொடுத்துருந்தாரு. ரொம்ப இன்வால்விங்காக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.
படம் நல்லா இருக்கு சார். சூப்பரா இருக்கு சார் படம். எல்லா கேரக்டரும் நல்லா பண்ணிருக்காங்க சார். எல்லாருமே பார்க்கலாம் சார். இவங்க தான் பார்க்கணும்னு முக்கியம் இல்லை, எல்லாருமே உலகமே பார்க்கும். என்னங்க சார், படம் சூப்பரா இருக்கு சார். எனக்கு லாஸ்ட்ல அந்த கதை எழுதினார்ல அவர், எல்லா கதையுமே சூப்பர். திருந்த வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல, ஒரு வாய்ப்பு கொடுக்கும் போது எல்லாமே பக்காவா பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்ல அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. கதை எழுதினார்ல அவர் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு.
மாயக்கூத்து சின்ன படம் தான், பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த வீக்கெண்ட் ரிலீஸ் ஆயிருக்குது.
படத்துல வந்து நிறைய விஷயம் உங்களை வந்து எப்படின்னா, லைக் ஒரு ரைட்டர் நினைச்சாருன்னா, ஒரு கிரியேட்டர் நினைச்சாருன்னா சமுதாயத்துல எந்த மாதிரி ஒரு சேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது நல்லபடியா ஒரு அந்த லெவலுக்கு அந்த மீட்டருக்கு நல்லாவே ஒரு இதுல சொல்லியிருக்காரு. ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பா பாருங்க. சின்ன படங்கள்லாம் வந்து லைக் இந்த மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆனது தெரிஞ்சாலே சக்சஸ் தான். ஸோ இந்த படம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு இதுல இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. கண்டிப்பா எல்லாருமே பாருங்க, படம் பாருங்க.